நான் ஸ்ரீராம் அவர்கள்ட்ட வரதுக்கு முன்னாடி இந்த கேள்வி மட்டும் திரு ஷானவாஸ் முன்வைக்கிறாரு. ஆளுநரை கண்டிக்காத அதிமுக, ஆளுநர் இப்படி செய்வதற்கு திமுக அல்லது சட்டமன்றம் தான் அப்படி ஆயிடுச்சுன்னு சொல்றதே ஆளுநரை கண்டிக்க தயங்குவதாகத்தானே பொருள்படுது. அப்ப அதுதானே முதல்ல செஞ்சிருக்கணும்னு கேட்கிறாரு.
இப்போ சட்டமன்றத்திலிருந்து அதிமுக வெளியேறி இருக்கிறது. ஒரு மணி நேரம் கழித்து தான் விடுதலை சிறுத்தைகளும் திமுகவும் வெளியேறி இருக்கிறார்கள். முதலில் ஆளுநரை பற்றி சொல்ல வேண்டிய வாய்ப்பு எதிர்க்கட்சி தலைவருக்குத்தான் இருக்கிறது. நமது தேவையே இல்லையே, லைவ் ஸ்ட்ரீமிங் பண்ணியிருந்தா நேரடி ஒளிபரப்பு பண்ணப்படும் என்று உங்களுடைய தேர்தல் அறிக்கையில சொல்லியிருக்கிறீர்கள். 4 ஆண்டுகளை முடிய போகிறது. நேரடியாக ஒளிபரப்பு பண்ணியிருந்தா யாருமே சொல்ல வேண்டிய அவசியமே இல்லையே. இப்போ இது யார் நடந்துச்சுன்னு சொல்லி இந்த விவாதமே நடந்திருக்காது. மக்கள் முடிவு பண்ணியிருப்பாங்க இதில் யார் மேல தப்புன்னு சொல்லி மக்கள் இறுதி எஜமானர்களாக அவர்கள் முடிவு பண்ணியிருப்பாங்க. அதை தாண்டி இரு நான் முடிச்சேன்.
நீங்க சொன்னீங்களா கேட்கிறாரு.
வேற அவர் பேசி முடிக்கிட்டோம் வர.
இல்ல,
நீங்க சொல்லுங்க. அது
இப்ப
அதை தாண்டி
கருத்து என்ன உங்க கருத்து, அதை பற்றி உங்க கருத்து
என்னன்னா ஷானவாஸ் சொல்றதுல இருந்து நேரடி ஒளிபரப்பு நம்ம விவாதிப்போம், அது செய்திருக்கப்பட வேண்டும் அப்படின்னா அது பண்ணாத போது அப்பதான் உங்க கடமை இன்னும் கூடுதலா வருது. முதல்ல வர அதிமுக அதை பற்றி ஒரு அழுத்தமா பதிவு பண்ணிருக்கணுமே, என்ன நடந்துச்சு, நான் வந்து ஒரு நாம தொலைக்காட்சியிலேருந்து பார்க்குறோம், என்ன நடந்துச்சுங்கிற ஒரு குழப்பம் இருக்கு.
இல்ல அதுதான் இல்ல அதுதான் நல்லா புரியுது.
அப்ப திரு செல்வ பெருந்தகை வந்து பத்திரிகையாளர் சந்திப்பில் ஒரு விஷயத்தை குறிப்பிடாரு. அப்பதான் என்ன நடந்ததுங்கிறத பத்தின ஒரு ஆன் ரெக்கார்ட் கமெண்ட் வருது. அப்ப அடுத்ததா எதிர்க்கட்சி தலைவர் வருகிறார், சொல்லியிருக்கலாமே அப்படின்னு அவர் குறிப்பிடுறாரு. அதை
இல்ல அதான், அதாவது அண்ணன் திருமாவோடவே ஒரு வேறுபடுறாரோன்ற மாதிரி எனக்கு ஒரு ஃபீல் ஆகுது. எனக்கு அண்ணன் திருமா கேட்கக்கூடிய யார் அந்த சாரைத்தான் இன்றைக்கு அது வெளிப்பட்டு விடக்கூடாது என்று திமுகவும் கவர்னரும் சேர்ந்து ஒரு நாடகம் ஆடி இருக்கிறார்கள் என்பதுதான் அதிமுகவினுடைய கருத்து.
கள்ள கூட்டணியே இவங்க தாங்க,
அதாங்க எப்படின்னு சொல்லுங்க.
அதை மடைமாற்றி அதை பற்றி ஆளுநரை பற்றியே பேசாமல் சட்டமன்ற உறுப்பினர் ஷானவாஸ் அதிமுகவின் மீதுதான் முழுவதுமாக குறை சொல்ல காத்துக் கொண்டிருக்கிறார்.
கள்ள கூட்டணியே இவங்க தான்.
அண்ணன் திருமா கூட எடுக்காத ஒரு நிலைப்பாட்டை
இல்ல, அவர் என்ன சொல்றாருன்னா, இது திமுக பிரச்சனை அல்ல, மாநில அரசு மாநில சட்டமன்றத்துக்கு இருக்கக்கூடிய உரிமை சார்ந்த பிரச்சனை, அதை அப்படி ஆட்சி பொறுப்புல இருந்து நீங்க பார்க்கலையான்னு கேட்கிறாரு.
ஏங்க
அதுதான் சொல்றேன். இப்ப நீங்க எனக்கு முன்னாடி சொன்னதுதான்.
ஆமா,
சட்டப்பேரவை தலைவராக இருந்த அண்ணன் ஜெயக்குமாரும் சட்டமன்ற உறுப்பினராக இருந்தேன்னா இல்ல
எதிர்க்கட்சி தலைவர் சொல்லியிருந்தா அதுக்கு இன்னும் வெயிட்டேஜ் அதிகம் இல்லையா?
இல்ல அதாவது வெளியில வந்து
இல்ல இல்ல, அவர் சொல்லாது மட்டும் இல்ல, ஆளுநருக்கு அப்படி எண்ணம் இல்லை, இந்த அரசு தான் அவரை பேச விடாம வெளியே அனுப்பிருச்சுன்னு சொல்றாரு. அது ஸ்டேட்மெண்ட். அது எடப்பாடி இது குறித்து கருத்து சொல்லாம போயிட்டு நீங்க அவரை கண்டிச்சா கூட அதிமுக கருத்து உங்க கருத்து சொல்லலாம்.
இந்த
எடப்பாடியுடைய கருத்து என்னவா இருந்ததுன்னா, இல்லைங்க அவரு படிக்க தான் வந்தாரு, இவங்க தான் படிக்க விடாம துரத்தி விட்டாங்க, இதுதான் அவர் ஸ்டேட்மெண்ட்.
இவ்வளோ டிஃபரன்ஸ்ல தான் பாபு முருகவேல் இந்த ஸ்டாண்டுக்கு வர்றாரு.
அதாவது இந்த ஸ்டேட்மெண்ட் வர்றதுக்கு முன்னாடியே, இந்த வெட்டிங் எல்லாம் முடிகிறதுக்கு முன்னாடியே இந்த அண்ணா பல்கலைக்கழக பாலியல் பலாத்காரத்தை பற்றியும் சட்டம் ஒழுங்கை பற்றியும் நான் பேசுவேன். இது வந்து எப்படின்னா செய்தி வழி செய்தி தான், யார்ட்டையும் எங்கேயும் ஆத்தென்டிகேட்டட் அத்தாரிட்டியாக கிடையாது. ஒரு பத்திரிகையாளர் மூலமாக வரக்கூடிய ஒரு செய்திகள் தான். இதை வந்து இருக்கணும் அந்த குறிப்பில் நான் அப்பதான் படிப்பேன்னு சொல்லி ஆளுநர் சொன்னதாகவும், நிச்சயமாக அதெல்லாம் கிடையாது, நாங்க கொடுக்கக்கூடிய ஸ்கிரிப்ட் தான் நீங்க படிக்கணும், இதுதான் கடந்த பல்லாண்டு காலமாக வரக்கூடிய மரபுன்னு சொல்லி ஆளுங்கட்சியின் தரப்பிலே சொன்னப்பட்டதாகவும் தான் ஒரு செய்தி இது.
இப்ப பாருங்க, மொத்தமா முரணாயிடுது. நீங்க முதல்ல சொன்னது ஆட்சியும் ஆளுநரும் சேர்ந்து செய்த நாடகம். நீங்க இப்ப ஆளுநர் ஆட்சியோட முரண்பட்டிருக்காரு, இந்த விவகாரம் வரலன்றதுனால அவர் வெளிநடப்பட்டாருன்றீங்க.
இல்ல அதுதாங்க, அது இல்ல அதுதான் சொல்றேன் நானு. இப்போ இவங்க என்ன பண்றாங்க, இது வரக்கூடாதுன்னு சொல்லி இவங்க நினைக்கிறாங்க, அவர் பேசணும்னு சொல்லிட்டு அவரு நினைக்கிறாரு. இரண்டும் சேர்ந்து இந்த மாதிரி ஒரு பண்ணா அதை பத்தி பேச வேண்டிய அவசியமே இல்லைல்ல.
இப்ப இரண்டும் சேர்ந்துன்னு வராதுல்ல?
ஆமா,
இல்ல இல்ல, ரெண்டு பேருக்கும் தனித்தனியா ஒரு நோக்கம் இருந்ததுன்னா வேற, ரெண்டு
ரெண்டும் முரண்பாடு.
நோக்கம் வேற இல்ல.
பேரும் சேர்ந்து ஒரு நோக்கம் வர முடியாதுல்ல நீங்க சொல்றதுல.
அது இந்த விஷயத்துல இந்த அண்ணா பல்கலைக்கழகத்தை பொறுத்தவரையிலும் ஒரு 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 குறிப்பிட்ட ஒரு அஜெண்டா என்னன்னா, நான் பேசணும்.
ஆமா சார், இல்ல நீங்களே சொல்றது என்னன்னா ஆளுநர் அண்ணா பல்கலைக்கழக விவகாரத்தை பேசணும்னு எதிர்பார்த்தாரு, பதிவு செய்யணும்னு ஆசைப்பட்டாரு, ஆனா அது இல்லைன்றதுனால வெளிநடப்பு பண்ணிட்டாருன்றீங்க.
ஆமா ஆமா ஆமா,
ஆனா முதல் சுற்றுல என்ன சொன்னீங்க? அரசும் ஆளுநரும் சேர்ந்து போடக்கூடிய நாடகம்ங்கிறீங்க.
இப்பயும் அதே தான் சொல்றேன் நானு, இப்பயும் அதான் சொல்றேன் நானு. அவர் பேசணும்னு விருப்பப்படுறாரு, இவங்க அது ஒத்துக்கல.
ஆமா ஆமா,
சரியா? ஒத்துக்கலன்னும் போது இவங்க கொடுக்குற ஸ்கிரிப்ட் தான் படிக்கணும்ன்றாங்க. அப்ப அவருடைய எண்ணங்க பேச முடியாம மாதிரியாவது.
சரி.
இப்ப இவங்க கொடுத்த ஸ்கிரிப்ட் படிக்கணும்னு சொல்லி சொன்னா அவர் பேச முடியாம பண்ணிடலாம். இப்ப ரெண்டு பேரும் மேட்ச் ஆச்சுன்னா ரெண்டு பேரும் பேச முடியாம செஞ்சலாம்.
இல்ல ரெண்டு பேரும் மேட்ச் ஆகாதுல. ஆளுநருடைய விருப்பம் பேச வேண்டும் என்பது நீங்க சொல்றபடி ஒரு ஏற்றுக்கொண்டால், இல்ல அரசு அதை தவிர்க்கிறது, ஆளுநர் அதை விரும்புகிறார்னா முரண்பட்ட நிலை தானே.
ஆமா, ஸ்கிரிப்ட் இல்லையே, நான் விருப்பப்படுறேன். இல்ல நான் சொல்றது உங்களுக்கு நல்லா புரியுது.
ஒரு விஷயம் நான் இதுல ஷார்ட்டா சொல்லிடுறேன்.
இப்ப நான் சொல்றது என்னன்னா, நான் பேச விருப்பப்படுறேன், எனக்கு அது ஸ்கிரிப்ட்ல இல்ல.
சரி,
ஸ்கிரிப்ட்ல இல்லாத
இல்ல நடந்த சம்பவத்து
ஸ்ரீராமனுடைய கருத்தையும் கேட்கணும். வர
விஷயத்தை நான் எப்படி பேச முடியும்?
இல்ல கார்த்திகேயன்,
லக்ஷ்மண் வேற குறுக்கிட விரும்புறாரு.
ஸ்கிரிப்ட்ல இல்லாத விஷயத்தை நான் பேச முடியாது.
நடந்த சம்பவத்துல சொல்றேன்.
சரி சரி சரி,
பேச முடியாது, எனக்கு அந்த சான்ஸ் கிடைக்காது. சான்ஸ் கிடைக்காதுன்னா நான் ஆட்டத்தை கழிச்சிடுவோம்.
இல்ல பாபு முருவேல் சொன்னதுல இருந்து நான் கொஞ்சம் கிளாரிஃபை பண்ணிடுறேன். ஒரே செகண்ட் தான், ஒண்ணுமே இல்லை.
சுருக்கமா சொல்லுங்க.
2 வருடத்துக்கு முன்பாக ஆளுநர் வந்த பொழுது அவர் விரும்பியதையெல்லாம் பேசுவதும் அதில் விருப்பம் இல்லாததை தவிர்த்தும் ஒமிஷன் அண்ட் அடிஷன் பண்ணார்.
சரி, ம், சரி சரி,
அது தவறுன்னு என்று தான் சொல்லி நாங்கள் பண்ணோம்.
ஓகே, ஆமாம்,
இப்போ இவர் சொல்ற மாதிரி ஆளுநருக்கு அதான் இன்டென்ஷன்னா அவர் வந்து என்ன பண்ணுவார்? அவர் திமுக மீது குற்றச்சாட்டு வைத்தோ ஏதாவது ஒன்றை பேசியிருக்க போறார்.
சரி, ஓகே,
இல்ல அப்படி பேச முடியாதுல்ல.
அவர் பேசுவார்.
ரைட், ஓகே,
இல்ல அதான் அவரோட வழக்கம். அது பேசாம
சரி, ஓகே, ரைட்,
இல்ல அப்படி பண்ண முடியாது.
அவர் வந்து தவிர்த்து போறாருன்னா அப்ப இதுல என்ன அது கூட்டணி கிடையாது.
பேசலாம் அடுத்த சுற்றுல. Okay, right right, okay okay.
இது கூட்டணி யார் என்றால் கள்ள கூட்டணியாக நாங்கள் பேசுவதற்கு முன்பாக வந்து முழக்கமிடுகிறோம். ஏன்னா திமுக அமைதியா இருக்கு. திமுக உங்களை முறையா அழைச்சிட்டு வந்துச்சு, மரபோடு கடைபிடிக்குது. நாங்க உங்க முன்னாடி வந்து முழக்கமிடுறோம், சத்தம் போடுறோம், யார் அந்த சாருன்னு உங்களை இன்சல்ட் பண்ணதான் நீங்க ஃபீல் பண்ணி கிளம்புங்கன்ட்டாங்க. இவங்க கள்ள கூட்டணி பேசிட்டு வந்து யார் அந்த சாருன்னு ஆளுநர் முன்னாடி போய் முழக்கமிட்டா அவருக்கு இன்னும் இன்டென்ஷன் வந்து வெளில போறார்.
இல்லையே, இப்ப அதிமுகவுக்கு அதை சட்டமன்றத்தில் பதிவு செய்யறதான விருப்பமா இருக்கும். அவங்க ஏன் ஆளுநர் வெளிநடப்பு அல்லது வெளிநடப்புன்னு அவங்க விரும்ப போறாங்க?
ஏங்க சரி, நான் இப்ப அப்படி கேட்கட்டா? அப்படி இருந்தா எங்க நின்று இருக்கணும்? அவங்க சீட்டாண்ட நின்று இருந்திருக்கணும். அவங்க எங்க ஆளுநர் சீட்டுக்கு போறாங்க? சட்டமன்றத்தில் ஆட்சிக்கு எதிராக அவங்க பதிவு பண்ணணும்னு நினைச்சிருந்தாங்கன்னா அதை பேட்சை குத்திக்கிட்டு அங்க நிக்கணும் சீட்டாண்ட.
சரி, ஓகே, சரி,
ஆளுநர் முன்னாடி போயிட்டு கேரோ பண்றதுன்றது எதனால வருது?
ஓகே, சரி.
ஆளுநரை முடக்குவதற்கு, ஆளுநரை எதிர்ப்பதற்கு என்று அவங்க என்னன்னா இது இல்ல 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 இது பக்காவாக ஒரு திட்டமிட்ட அதிமுகவும் பாஜகவும் திட்டமிட்டு ஆளுநர் மூலம் செயல்படுத்தி இருக்கக்கூடிய ஒரு செயல் திட்டம் இது.
உங்களுக்கும் அவருக்கும் இடையில இணக்கங்கிறீங்க, நீங்க அவருக்கும் அவங்களுக்கும் இணக்கன்றீங்க. சரி சரி, ரைட். நான் ஸ்ரீராமோட ஃபர்ஸ்ட் கருத்தை கேட்டு வந்துடும். ரைட், லக்ஷ்மண் நான் வரேங்க. ஸ்ரீராம் கருத்தை.